வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று திருச்சியில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்திருந்தார்ல திருச்சிக்கு. அப்போ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன புத்தகத்தை பிரதமர் மோடி அவர்கள்ட்ட கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஸ்ரீரங்கத்தின் மகத்துவம் அப்படிங்கிற புத்தகத்தை பிரதமருக்கு தமிழக பாஜகவுடைய தலைவர் வழங்கியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. அந்த புகைப்படம் சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அண்ணாமலையை பிரதமர் மோடி அவர்கள் வெகுவாக பாராட்டியிருக்காரு. தமிழகத்தில் பாஜகவை அண்ணாமலை வளர்ப்பதற்கான கடுமையான நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்றாரு பார்த்தீங்களா. ஸோ அதற்கு தன்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. அடுத்து என்ன அப்படின்னா, முக்கியமாக ஒரு கேள்வியை வந்து அண்ணாமலை கிட்ட பிரதமர் கேட்டிருக்காரு. பிரதமர் தமிழகம் வருவதற்கு முன்னாடி தமிழக பாஜகவினர் திருச்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய குப்பைகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குப்பைகளை தூய்மைப்படுத்தக்கூடிய இந்த குப்பைகள்லாம் எடுத்து திருச்சியை தூய்மைப்படுத்தக்கூடிய சில பணிகளை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பிரதமர் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் வரதுக்கு முன்னாடி நிறைய குப்பைகளை வந்து க்ளீன் வந்து பண்ணீங்களே, எவ்வளோ குப்பைகள் வந்து நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட பிரதமர் வந்து கேட்டிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏழு டன் குப்பை வந்து நாங்கள் வந்து எடுத்தோம். நேற்று ஒரு நாள் மட்டும் நடந்த அந்த விஷயத்தில் ஏழு டன் அளவுக்கு குப்பை திருச்சியிலிருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இந்த கேம்பெயினை நாங்கள் ஒவ்வொரு வாரமும் நாங்கள் வந்து மேற்கொள்ள போகிறோம். இந்த ஸ்வச் பாரத் திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய தூண்டுகோலாக இப்போ ஒவ்வொரு வாரமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தை நாங்கள் வந்து தூய்மைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அதற்கு பிரதமர் மோடி அவர்கள் வெகுவாக பாராட்டியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய பாத யாத்திரை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாத யாத்திரையுடைய ஸ்டேட்டஸ் தொடர்பாக கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. நல்லா வந்து பாத யாத்திரை போய்க்கு இருக்கா, நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அண்ணாமலை வந்து நாளைக்கு மறுபடியும் எங்களுடைய பாத யாத்திரையை தொடங்க போகிறோம், ஏற்காடு சேலம் மாவட்டம் ஏற்காடுல நாங்கள் பாத யாத்திரை மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அண்ணாமலை சொன்ன மாதிரியே இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரை இப்போ வந்து தொடங்கியிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி எவ்வளவு ஓட் ஷேர் வந்து கிடைக்கும், கட்சிகளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற கேள்விகள் வந்து பரவலாக இருக்கு. ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் இந்திய அலையன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்தி கூட்டணி, திமுக காங்கிரஸ் திமுகவுடைய கூட்டணி கட்சியெல்லாம் இந்தி கூட்டணி அந்த பேருக்கு கீழே வராங்க. நாற்பத்தி ஒன்னுல இருந்து நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் இந்தி கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில சர்வே முடிவுகளை நம்ம பார்க்க முடியுது. நாம் தமிழர் கட்சிக்கு அஞ்சுல இருந்து ஆறு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் கிடைப்பதற்கும், அதிமுகவுக்கு இருபது பர்சன்டேஜ் வாக்குகள் இல்லை இருபது பர்சன்டேஜுக்கு கொஞ்சம் குறைவான வாக்குகள் கிடைப்பதற்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னும், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு சதவீத வாக்குகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில சர்வே முடிவுகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்ப அதிமுகவுக்கு வரக்கூடிய வாக்குகளை விட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த சர்வே முடிவுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நல்லா ஞாபகம் இருக்கு, ஜெயலலிதா அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள் ரெண்டு பேர் மிகப்பெரிய தமிழக அரசியல்ல பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ரெண்டு அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. அப்ப பாஜக, பாமக, தேமுதிக கூட்டணி வந்து அமைக்கிறாங்க. அந்த தேர்தலில் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் என்டிஏ அலையன்ஸுக்கு கிடைக்குது. ரெண்டு தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ஜெயிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. ஜெயலலிதா அவர்கள், கலைஞர் அவர்கள் இருக்கும்போது இது நடந்துச்சு. இப்ப தமிழக பாஜகவுடைய வளர்ச்சி இந்த பத்து வருடமாக மோடி அவர்கள் மீதான அந்த பார்வை இருக்கு பார்த்தீங்களா, உலக அரங்கத்துல மோடி அவர்களுடைய மோடி அவர்கள் மீதான அந்த பார்வை, இந்தியாவுடைய பார்வை பெரிய அளவுல உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பத்து வருஷம் மோடி அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு குற்றச்சாட்டையும், ஊழல் குற்றச்சாட்டையும் முன்வைக்க முடியல. இது போன்ற காரணத்தின் அடிப்படையில் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை உடைய கடுமையான உழைப்பு, இதுல மோடி அவர்களுக்கு ஆதரவான அலை நாளுக்கு நாள் கூடிக்கிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரியே அதிமுக இல்லாம இரண்டு முக்கிய திமுக அதிமுகவோடு கூட்டணியில இல்லாம மூன்றாவதாக ஒரு புதிய அணியை வந்து பாஜக வந்து உருவாக்குற மாதிரி தான் தெரியுது இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி. அப்படி மூன்றாவது அணியை பாஜக உருவாக்குனாங்க அப்படின்னா இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் பாஜகவுடைய தலைமையிலான அணிக்கு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம். ஓகே, அப்படி நடந்துருச்சு, அதிமுக வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவா பாஜகவா அப்படிங்கிற நேரடி போட்டியா இருக்கும் அப்படிங்கிறத நான் இப்பவே வந்து சொல்றேன். நேற்று பிரதமர் மோடி அவர்களை தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து மரியாதை நிமித்தமாக வந்து சந்திச்சிருக்காரு விமான நிலையத்தில் அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. ஸோ மரியாதை நிமித்தமான சந்திப்பு, அரசியல் பேசப்படலை அப்படின்னாலும் அரசியல் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜகவோட கூட்டணியில நான் வந்து சேர்றேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவில் ஓபிஎஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமமுகவோடு சேர்ந்து நாங்கள் வந்து தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ அமமுகவும் பாஜகவுடைய கூட்டணியில வரப்போதா அப்படிங்கிற சில கேள்விகள் முன்வைக்கப்படுது. அப்ப பாஜக, தேமுதிக, பாமக கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி பாமகவையும் உள்ள வந்து கொண்டு வந்து ஓபிஎஸ், அமமுக இவங்கெல்லாம் ஒரே கூட்டணியில இருந்தாங்க அப்படின்னா இருபத்தி ஆறு பர்சன்டேஜுக்கு அதிகமான வாக்குகளை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணினால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.